உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கேம் சமையலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம ஸ்வீட் கார்ன் நக்கட்ஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஸ்வீட் கார்னை வேக வச்சு எடுத்துக்கோங்க. கீழே ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி, அதுக்கப்புறமா கண் சட்டியில் ஸ்வீட் கார்னை வச்சு மூடி போட்டிங்கன்னா ஸ்வீட் கார்ன் சூப்பராக வெந்துடும். அதுக்கப்புறமா 2 உருளைக்கிழங்குல கொஞ்சமாக உப்பு, தண்ணி ஊற்றி அதையும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஆவி வந்ததுக்கப்புறமா மூடி ஓப்பன் பண்ணிங்கன்னா ஸ்வீட் கார்ன் சூப்பராக வெந்துடும். நான் ஒரு கப் போல் ஸ்வீட் கார்ன் எடுத்துக்கிட்டேன். 2 பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு. அதுக்கப்புறமா 200லேருந்து 250 கிராம் சீஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி அமுல் சீஸ் தான் எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா கிரேட் பண்ணி எடுத்துக்கலாம். அது கூடவே நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிடுங்க. உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கணும். அதுக்கப்புறமா வேக வச்ச ஸ்வீட் கார்னையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்பைசஸ்க்கு நான் சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ண போகிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பெப்பர் தூளும் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து நம்ம பிரெட் க்ரம்ஸில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா பிரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணி எடுத்துக்கலாம். மொதல் வாட்டி எல்லாத்தையும் நல்லா கோட் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு வேண்டிய ஷேப்பில் நீங்கள் ஷேப் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஸ்கொயராக தான் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இதே மாதிரி மிச்சம் இருக்கிற எல்லாத்தையுமே ஷேப் பண்ணி எடுத்துக்கலாம். நான் சொன்ன அளவில் நீங்கள் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு 20 சீஸ் கார்ன் நக்கட்ஸ் வந்து தாராளமாக கிடைக்கும். ஃபஸ்ட்டு வாட்டி எல்லாத்தையும் ப்ரெட் க்ரம்ஸில் நம்ம கோட் பண்ணி எடுத்துட்டோம். ரெண்டாவது வாட்டி நம்ம வந்து மைதா கார்ன்ஃப்ளவர் பேட்டரில் முக்கி திரும்பவும் ப்ரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணணும். அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் மைதா, 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மிளகுத்தூள் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பேட்டர் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க.
மொதல் வாட்டி பிரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணியிருக்கிற ஸ்வீட் கார்ன் நக்கட்ஸை எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற மைதா பேட்டரில் டிப் பண்ணிவிட்டு திரும்பவும் பிரெட் க்ரம்ஸில் போட்டுக்கோங்க. இப்படி பண்ணுறனால வெளியே உள்ள லேயர் வந்து கிறிஸ்பியாகவும் திக்காகவும் இருக்கும். உள்ளே இருக்கிற சீஸ் எதுவுமே வெளியே வராது. அதனால தான் இப்படி டபுள் வாட்டி நம்ம பிரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணுறோம். நான் பண்ண மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. ரெடி பண்ண ஒரு செட்டை எடுத்து நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். மினிமம் ஒரு 1 மணி நேரம் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நல்லா மீடியம் ஃப்ளேமில் இருக்கிற ஆயிலில் நம்ம இதை பொரித்து எடுத்துடலாம். முன்னாடியும் பின்னாடியும் திருப்பி விட்டு அழகான கோல்டன் ப்ரௌன் கலரில் பொரித்து எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இதே மாதிரி மிச்சம் இருக்கிற எல்லா ஸ்வீட் கார்ன் நக்கட்ஸையும் பொரித்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஃபஸ்ட் டைம் தான் செஞ்சேன், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், சீஸ் எந்த அளவுக்கு மெல்ட் ஆகிருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் டியூட்டி கேம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.